Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மற- மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். உங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். இதற்கான விடைகளை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதுக்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் இன்னைக்கு எளிமையானது தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மூன்று எழுத்து கொண்ட ஒரு- ஒரு சொல். அதுலேயும் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சை அப்படிங்கிற எழுத்து. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆம், புலால் உண்ணாமல் இருப்பதை இந்த சொல்ல சொல்லுவாங்க. அதாவது மாமிசம் உண்ணாமல் இருப்பதை ஆஹ், இந்த சொல்லா சொல்லுவாங்க. இன்னும் ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தரேன், அதை சொ- கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் எளிமையாக. அசைவம் என்பதற்கான எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.